ஜனநாயக அமைப்பில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தங்கள் தொகுதி மக்களுக்கு எவ்வாறு சேவை செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறார் பாரதிய ஜனதா கட்சியின் டால்பின் ஸ்ரீதரன். காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் தங்கள் வீட்டில் முடங்கி கிடக்கும் நிலையில் உண்மையான மக்கள் சேவையாளர்கள் யார் என்பதை நிரூபிக்கும் வகையில் வேளச்சேரி பகுதிகளில் தொடர்ந்து களப்பணி செய்து வருகிறார். வேளச்சேரி மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வசிக்கும் ஏராளமான மக்கள் வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெருமழையை எதிர்கொள்ளும் நிலையில் உள்ளனர். இந்த கடினமான காலகட்டத்தில் அலுவலக அறைகளில் அமர்ந்திருக்காமல் நேரடியாகவே தெருக்களில் இறங்கி மக்களுக்கு உதவி செய்து வருகிறார் டால்பின் ஸ்ரீதரன். மழைக்காலத்தில் மக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை உணர்ந்து அவர்களுக்கு இலவசமாக குடைகள் மற்றும் ரெயின் கோட்டுகளை வழங்கி வருகிறார். இது வெறும் அரசியல் சடங்கல்ல, மாறாக மக்களின் அன்றாட இந்த நிகழ்வில் குறிப்பிடத்தக்க ஒரு நெகிழ்ச்சியான தருணம் நிகழ்ந்தது. மழையில் நனையும் நிலையில் பள்ளிக்கு செல்ல வேண்டியிருந்த ஒரு மாணவிக்கு குடை வழங்கினார் ஸ்ரீதரன். அந்த மாணவி கூறிய வார்த்தைகள் பலரின் கண்களையும் கலங்க வைத்தது. மழையில் நனைந்து வீடு சென்றால் என் புத்தகப்பை நனைந்து விடுமே என்று நினைத்து கொண்டிருந்தேன். நன்றி சார் குடை கொடுத்ததற்கு என்று அந்த மாணவி உருக்கமாக கூறியது. ஒரு சிறிய உதவி கூட எப்படி ஒருவரின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த சம்பவம் அரசியல் என்பது வெறும் தேர்தல் காலத்தில் மட்டும் மக்களை நெருங்குவதல்ல, அவர்களின் தினசரி வாழ்க்கை தேவைகளை புரிந்து கொண்டு உதவுவதே உண்மையான சேவை என்பதை தெளிவாக உணர்த்துகிறது. மக்களின் பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்கும் வகையில் டால்பின் ஸ்ரீதரன் ஒரு சிறப்பு குழுவை அமைத்துள்ளார். இந்த குழு முழு நேரமும் மக்களின் குறைகளை பெற்று அவற்றை தீர்க்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. பெரும்பாலான அரசியல்வாதிகள் மக்களின் புகார்களை அலுவலகத்தில் பதிவு செய்து அதை தொடர்புடைய துறைகளுக்கு அனுப்பிவிடுவார்கள். ஆனால் ஸ்ரீதரனின் அணுகுமுறை முற்றிலும் வேறுபட்டது. அவருக்கு வரும் ஒவ்வொரு புகாரையும் நேரடியாக களத்துக்கு சென்று ஆய்வு செய்து உடனடி தீர்வு காண முயற்சிக்கிறார். டால்பின் ஸ்ரீதரனின் மிகவும் புதுமையான மற்றும் பாராட்டத்தக்க திட்டம் தாய்மார்களின் பெயரில் மரங்களை நடும் திட்டமாகும். இது சமூக உணர்வையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் ஒருங்கிணைக்கும் அற்புதமான முயற்சி. வேளச்சேரி பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்கள் தாய்மார்களின் பெயரில் மரங்களை நட்டு பராமரிக்க விரும்பினார் ஸ்ரீதரன் அவர்களுக்கு இலவசமாக மரக்கன்றுகளை வழங்குகிறார், மரகூண்டுகளை வழங்குகிறார், பராமரிப்பு குறித்த வழிகாட்டுதல்களை அளிக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் தங்கள் வீட்டில் முடங்கி கிடக்கும் நிலையில் பதவியில் இல்லாத ஒரு கட்சி பிரதிநிதி இவ்வளவு தீவிரமாக மக்கள் சேவையில் ஈடுபட்டிருப்பது உண்மையான அரசியல் என்றால் என்ன என்பதை தெளிவாக விளக்குகிறது. வேளச்சேரி பகுதி மக்கள் டால்பின் ஸ்ரீதரனின் இந்த தொடர் சேவைகளை பெரிதும் பாராட்டி வருகின்றனர். அவர்களின் அன்றாட பிரச்சனைகளுக்கு காது கொடுக்கும் உடனடியாக செயல்படும் ஒருவரை கண்டுபிடித்திருக்கிறோம் என்ற உணர்வு மக்களிடையே பரவி வருகிறது.